Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது இப்போ டோட்டில் வந்து ஜூனியர் முடித்து நீங்கள் இன்டர்மீடியட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து சீனியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அஃபீஷியல் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு டோட் வெப்சைட்டில் அந்த பிடிஎஃப் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம டைரெக்டாக சீனியர் பண்ணலாமா இல்லை இன்டர்மீடியட் பண்ணிட்டு தான் சீனியர் பண்ணணுமா அப்படிங்கிறத பற்றி ஒரு அஃபீஷியலான அப்டேட் எதுவுமே நமக்கு இன்னும் கிடைக்கல. இந்த குழப்பம் எதனால் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா, பேப்பர் வேல்யூவேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து ரிசல்ட் வந்து டோட் வெப்சைட்டில் வெளியாயிரும். ஸோ இப்போ அடுத்து வந்து இப்போ இந்த இன்டர்மீடியட் பிரச்சனையை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இப்போ சிலபஸ் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ ஜூனியருக்குமே வந்து இப்போ செகண்ட் பேப்பர் கொண்டு வந்துட்டாங்க. டைப்ரைட்டிங்லேயுமே வந்து நீங்கள் ஜூனியர் கிரேட்லேருந்து சீனியர் வரைக்குமே செகண்ட் பேப்பரில் எல்லாமே ஃபுல் சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன என்ன காரணத்தினால வந்து இப்போ இன்டர்மீடியட் வந்து வரலாம் வரக்கூடாதுங்கிற பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா, இப்போ செகண்ட் பேப்பருக்கான புக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒன் லேக்ஸ் புக்ஸ் வரைக்கும், ஒரு லட்சம் புக்கு வரைக்கும் ஸோ பிரிண்டடாகவே இப்போ வந்து எல்லா இன்ஸ்டியூட்லேயும் பப்ளிகேஷன்லேயுமே வச்சுருக்காங்க. இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதால் இப்போ இந்த புக்ஸோட ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா செகண்ட் பேப்பர் ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு லட்சம் புக் அப்படிங்கும்பொழுது ஒரு புக்கு வந்து ஒரு பத்து ரூபா அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒரு லட்சம் புக்குக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் போகுது. நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டென் ருபீஸ் சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? உங்களுக்கு அது புரியறதுக்காக. இப்போ இந்த புக்ஸோட ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து இப்போ இருக்குது. இப்போ இன்ஸ்டியூட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த புக்ஸோட ஸ்டாக்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணது வந்து இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸாமுக்கு அப்புறம் இருந்து வந்து சேஞ்ச் பண்ணால் இந்த புக்ஸ் எல்லாத்தோட ஸ்டாக்ஸும் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புக்ஸ் மட்டும்தான் ஒரு ரீசன் அப்படிங்கிறத வந்து காரணம் காட்டாமல் நமக்கு இன்டர்மீடியட் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த புக்ஸ் இஷ்யூனால் வந்து இப்போ இன்டர்மீடியட் சேஞ்ச் பண்ணி நம்ம கொண்டு வரலாமா, இப்போ டைப்ரைட்டிங்லேயுமே வந்து இந்த புது சிலபஸை இப்போ உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா, இல்லை இன்னும் வந்து ஒரு ரெண்டு எக்ஸாம் வரைக்கும் வச்சு பின்னாடி வந்து இந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்கன்னா ஸோ இன்ஸ்டியூட் தரப்புலையும் பப்ளிகேஷன் தரப்புலையும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸுக்கான புக்ஸ் வந்து இன்னுமே எதுவுமே ஸ்டாக்ஸ் வந்து இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் ரூரல் ஏரியாஸுக்கு எதுவுமே அந்த புக்ஸ் போய் சேராது. இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே வந்து எக்ஸாம் வரப்போகுது. ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதால தான் ஸோ டைரக்ட் சீனியரே இவங்க அலோவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த தடவை இருக்குது, சரிங்களா? அதுக்கான அஃபீஷியல் அப்டேட் வந்து எப்படி இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து டோட் வெப்சைட்டில் கொடுத்துருவாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து இன்டர்மீடியட்டுக்கு வந்து போன மந்த் ஃபுல்லாக மந்த்லி டார்கெட் ஒனில் வந்து கிளாஸஸ் நடத்தியிருந்தோம். ஸோ இந்த மந்த்லேருந்து வந்து இங்கிலீஷுக்கு வந்து டைரக்ட் சீனியர், ஸோ சீனியருக்கான கிளாஸஸ் வந்து நடத்த போகிறோம். இப்போ நம்ம லைவ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து எயிட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்லேருந்து போன மந்தில் வந்து ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மந்த்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வேர்ட்ஸுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. இப்போ நீங்கள் புதுசாக வந்து லைவ் ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பர் மினிட்டுக்கான அந்த எல்லா கிளாஸஸ்க்கான ரெக்கார்டட் வீடியோஸும் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த இன்டர்மீடியேட்டுக்கான ஷார்ட்கட்ஸையும் உங்களுக்கு கொடுத்துருவோம். சப்போஸ் வந்து நமக்கு இன்டர்மீடியேட் வந்து எக்ஸாமுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஷார்ட்கட்ஸையும் நீங்கள் பார்த்துக்கலாம், அதுக்கான கிளாஸஸையும் பார்த்துக்கலாம். இந்த அப்டேட் வர வரைக்கும் நீங்கள் வந்து இங்கிலீஷ் சீனியர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒன் டுவெண்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்ல இருந்து நீங்கள் டவுன் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ நமக்கு டைரக்ட் சீனியர் அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் சீனியரையே நீங்கள் எக்ஸாம் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தடவை மந்த்லி டார்கெட் டூ வந்து நம்ம இங்கிலீஷ் சீனியருக்கு வந்து நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸ் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது இந்த ஒன் மந்த்லி டார்கெட் ஒன்னில் நம்ம எப்படிலாம் கிளாஸ் நடத்தணும் அப்படிங்கிறத வச்சு நாங்கள் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் பற்றி டீட்டெயிலாக சொல்கிறோம். இப்போ இந்த மந்த்லி டார்கெட் ஒன்னில் ஸோ நைன்டீன் எயிட்டி ஒன்லேருந்து நைன்டீன் நைன்ட்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்ஸ் வந்து லைவில் போர்டில் டீச் பண்ணி உங்களுக்கு அதுக்கான ஷார்ட்கட்ஸை ப்ரொவைட் பண்ணுவோன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு எல்லா இயர்க்கான ஷார்ட்கட்ஸையுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு நாளும் லைவ் கிளாஸுக்கான ரெக்கார்டட் வீடியோஸையுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் சப்போஸ் லைவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அந்த லைவ் கிளாஸுக்கான ரெக்கார்டட் வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஒரு நாள் நீங்கள் கிளாஸ் வந்து நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரணும்னா அதுக்கு நாங்கள் அசைன்மெண்ட் கொடுப்போம். அந்த ஹோம்ஒர்க்கை நீங்கள் சப்மிட் பண்ணிக்கிட்டே வருவீங்க. அடுத்தது இப்போ உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ்லேயும் டெஸ்ட்டு வைப்போம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இப்போ பாருங்கள், ஷார்ட்கட்ஸுக்கு ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் ஷார்ட்கட்ஸ் வந்து டெஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ அதில் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் நல்லா ஷார்ட்கட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, நீங்கள் அது தினமுமே ஒரு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்களாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது லைவில் வந்து உங்களுக்கு ஸ்பாட் டெஸ்ட் வைப்போம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பத்து ஸ்பீட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ வீக்கில் வந்து ஒரு ரேண்டமாக ஒன் டே வந்து உங்களுக்கு ஸ்பாட் டெஸ்ட் வச்சு நீங்கள் லைவ்லேயே டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்களோட மிஸ்டேக்ஸை சொல்லும் பொழுது ஸோ நீங்கள் என்ன ரேஞ்சில் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து ஸ்பாட் டெஸ்ட் மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது உங்களுக்கு நாங்கள் லைவ் டிக்டேஷன் கொடுத்தோம் அப்படின்னா உங்களை ரீட் பண்ண சொல்லுவோம். அந்த நீங்கள் ரீட் பண்ணும்பொழுது உங்களை ரீடிங் கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது, ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணும்பொழுது நீங்கள் நல்லா ஃப்ளோவாக ரீட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் பண்ணும் பொழுது நீங்கள் அதை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு கைடன்ஸ் பண்ண முடியும். உங்களுக்கான அட்வைஸ்லாம் நாங்கள் அதில் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுப்போம். ஸோ இப்படி இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு. சரிங்களா? அடுத்தது இப்போ பேசிக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இப்போ நீங்கள் லைவ் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஸோ ஒரு ஒரு சாப்டராக வந்து உங்களுக்கு நாங்கள் லைவில் நடத்தி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் லைவில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ஒரு சாப்டராக வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சாப்டரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்பீடு பேட்சுக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு பேசிக் பேட்சுக்கும் வந்து அட்மிஷன் ஓப்பனில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். So Tamil senior, English senior, so இதுக்கு ஃபீஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணணும். ஸோ மற்ற கிரேடுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணணும். ஸோ கிளாஸுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த மந்த்லி டார்கெட் டூக்கான பிடிஎஃப்புமே நாங்கள் கீழே அட்டாச் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸோ டீட்டெயில்ஸை பார்த்துட்டு நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கூட நீங்கள் கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோக்கான டவுட்ஸை வந்து நாங்கள் கிளியர் பண்ணிடுறோம். அடுத்தது எக்ஸாமுக்கான ரிசல்ட் பற்றின அப்டேட்ஸ். ஸோ தொடர்ந்து எல்லா அஃபீஷியல் அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்து நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Thank you.